இந்த படத்தில் இருக்கிற டாகு பேர் பெல்ஜியன் ஷெப்பர்டு, ரோலோ பேர் கொண்டது. இது சிஆர்பிஎஃப்ல சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பார்டர்ஸில் ஆன்டி நக்சல் ஆப்ரேஷனில் இது ஐஇடிஸு, அதாவது கன்னி வெடிலாம் புதைச்சி வச்சிருக்கலாம், இம்ப்ரூவைஸ் எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் எல்லாம் இது தன்னுடைய மோப்ப சக்தியினால் கண்டுபிடிக்கிறது. இது ஒரு பெண் நாய், ரெண்டு வயசு தான் ஆகுது. நேற்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒரு நக்சலை கொன்னுட்டாங்க கடந்த வாரத்தில். அந்த ஆப்ரேஷனில் கலந்துக்கும் போது தான் அங்கே தேனீக்கள் அதிகமாக இருந்திருக்கு அந்த காட்டில். அப்போ வந்துட்டு இந்த ரெண்டு வயசு நாயை கடிச்சதில் இந்த நாய் பரிதாபமாக உயிரிழந்துட்டு இந்த இதுக்கு வந்துட்டு சிஆர்பிஎஃபோட மரியாதைலாம் கொடுக்கப்பட்டுச்சு. இது போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா கமெண்டேஷன் கார்டெல்லாம் டிஜி சிஆர்பிஎஃப்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் இருபத்தி ஆறுக்குள்ளே நக்சலை இந்தியாவிலேருந்து முற்றிலும் ஒழிக்கப்படும்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்டர் மிஸ்டர் அமித்ஷா ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் பிளாக் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷனை கண்டினியூஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. இருபத்தோரு நாள் கொண்டது இந்த ஆப்ரேஷன் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்கு. மெயினான பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள மெம்பர்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால்.